எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 22 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். என்ன சொல்கிறேன்னா, work first. உங்களுடைய ஒர்க்கில் first கரெக்டாக இருங்க. உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களோட ஒர்க்கு நீங்கள் தான் பண்ணணும். அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கே இருக்கும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. அதுக்காக வேலையை வந்து கடமைக்குன்னு செய்யக்கூடாது. இன்ட்ரெஸ்ட் எடுத்து லவ் பண்ணி ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது அதை வந்து கரெக்டாக நம்ம ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு நம்ம வந்து பண்ணணும். ஸோ எக்ஸாம்பிள் வந்து 3 விஷயம் சொல்கிறேங்க. ஸோ கற்பூரம், கரித்துண்டு, வாழைமட்டை. ஸோ கற்பூரம் வந்து கப்புன்னு பிடிச்சிக்கும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட ஒர்க்கில் டக்குன்னு அதை பிடிச்சிக்கிட்டு கற்பூரம் மாதிரி உங்கள் கடமையை செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து வாழைமட்டை. வாழைமட்டை ஸ்லோ மோஷனில் தான் எரியும். நம்மளோட ஒர்க்கு வந்து ஸ்லோ மோஷனில் இருக்கக்கூடாது. ஸோ உங்கள் work வந்து ஒரு வாழை மட்டை மாதிரி ஸ்லோ மோஷனில் போகக்கூடாது. அதேமாரி கறித்துண்டு மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சு அப்புறம் தான் அது பிடிக்கும். அது அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. ஸோ லைஃப்பில் எப்பயுமே உங்களுடைய ஒர்க்கில் first work first important. அதில் கரெக்டாக இருந்தீங்கன்னா கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு உங்களோட ஒர்க்கில் கரெக்டாக இருந்தீங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்து லவ் பண்ணி ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பண்ணிங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் தாங்க. உங்களை நோக்கி எல்லாமே வரும். கடமைக்குன்னு ஒரு பவர் இருக்குதுங்க. ஸோ நம்ம சீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் இருக்குது. ஒரு அதிகாரி வந்தாங்கன்னா அந்த மொத்த பேரும் எந்திரிச்சு நிற்பாங்க, உண்மையா இல்லையா? அந்த பதவிக்குன்னு ஒரு சீக்ரெட் இருக்குது, சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ். அந்த பதவியில் உட்காரவங்க உங்களுடைய work first, கடமையை வந்து கரெக்டாக செய்யுங்க. ரொம்ப கடமைக்குன்னு செய்யாத, கடமையை வந்து கரெக்டாக இன்வால்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து லவ் பண்ணி விரும்பி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து மாற்றணும். அப்போ தான் உங்களுக்கே உங்களை பிடிக்கும். என்னுடைய ஒர்க்கை நான் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்ச் ஆனாலும் I am very glad. இந்த மகிழ்ச்சி தருணங்களை என்றைக்குமே லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். ஏன் வந்து இந்த பதிவை போடுறேன்னா, நிறைய பேர் வந்து work first, அதுக்கு எல்லோரும் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இவன் என்னடா இது ஒர்க்கில் இருக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக ஒர்க்கு இம்பார்ட்டன்ட் தானுங்க. அது ஒரு மனிதனை எவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கணுன்றது நம்மளை யாராலும் சொல்ல முடியுமா? நிறைய பார்த்துட்ருக்கோம். ஸோ அதேமாரி ஒரு லைஃப்பை வந்து சேஞ்சஸ் பண்ணுறது work first important கொடுங்க. இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து உங்களுடைய பர்சனல் ஒர்க்கை பண்ணுங்கள், சரிங்களா? சரிங்க, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.